நல்ல பிள்ளை வேணுமா கெட்ட பிள்ளை வேணுமான்னு கேட்டா நல்ல பிள்ளைய தானே கேட்போம்.
நம்ம அப்படித்தானே கேட்போம் உலகத்துல.
4 நாளைக்கு வாழ்ந்தாலும் நச்சுன்னு வாழ்ந்துடணும் இல்லையா?
ஆமா ஆமா.
அதனால எனக்கு சமத்தனே வேணும்னார்.
பத்தியலா தீர்த்தம் குடிங்க, பூசுங்க,
இந்த தீர்த்தத்தை கொண்டு போ, திருநீரை பிடி, வீட்டுல போய் தீர்த்தத்துல இந்த திருநீரை போட்டு குடி, உனக்கு ஆம்பளை பிள்ளை இதுல இருந்து 10வது மாசம் கிடைக்கும்.
பச்சை போட்டு கரைச்சி குடி. அப்படின்னு அவருக்கு வரம் கொடுத்தாரு.
செம்பர குடும்பனை அழைத்தார், செல்லவள்ளி அழைத்தார்.
ஏ செம்பர குடும்பம் செல்லவல்லி.
7 ஆண் குழந்தை இருந்தும் 8வது பொட்ட பிள்ளையா நீ கேட்கிறியே, ஆவட கோமதியே செம்பர குடும்பனுக்கு மகளா பிறக்க வைக்க போறார்.
ஆமா, பிறக்க போறாரா சோனமுத்தம்மா.
அவதான் இந்த சோனமுத்து. ஆனா இருக்காளே அம்மா.
அப்ப அவரை தடி வரணும்.
ஆமா, அவர் தான் தடிவீர், அவர் தான் மந்திரமூர்த்தி, அவர் தான் வாசமுத்து, அவர் தான்.
இப்ப அவர் தான் பிறக்க போறாரு.
அந்த செம்பர குடும்பன் செல்லவள்ளி அழைத்து, இந்த நீ தீர்த்தமும் திருநீரும் பிடி, உனக்கு 8வது பொட்ட புள்ள கண்டிப்பா பிறக்கும்
ஆமா ஐயா, குடி கரைச்சு குடி. எட்டாவது பிறந்து பொட்ட பிள்ளை
என்று இருவேறு மரங்களை வாங்கி அரண்மனைக்கு வாரார்கள்.
ஆமா ஐயா, ஆரேயா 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 யாரியுமா
அரண்மனைக்கு வாரார் மாடவனார் மாடிக்கோடி மன்னவனோ அரண்மனைக்கு வந்தல்லோ சேந்தி மங்கலம் தன்னாதி சாந்தால சந்தனத்தால் பாலால பன்னீரால் மாவால
நமத்தில்லையா கருமுழகியா கோலம் போட்டு கரமுழகியா கோலம் போட்டியா கரமுழகியா கோலம் போட்டியா மதிர
மஞ்சளால் கோலம் போட்ட கோலம் போட்ட அவர்கள் குருத்துவாளை
மதிர குரத்து வாடா
ஒரு நாயகரை பிடித்தார்கள்.
வாரேயா
நரநாளே நரமர தெச்சனை தீபங்களை ஏற்றி பச்சரிசி மாடவண்ணாரும் மாடிக்கொடியும் பச்சரிசி அமுது பொங்கி ஒரு உருண்டை சாதத்தை காகத்துக்கு வைத்தார்கள்.
எங்க பாடம் வைத்தியா சாதம் பொங்கி அவ தன் குடிசையில வைத்து ஓ காக்கா கேட்காங்க.
மற்றொரு உருண்டையை பசுவின் கன்றுக்கு வைத்தார்கள்.
ஆமா
மீதி இருக்கும் சாதத்தை தரையிலே படைத்தார்கள்.
சரி,
மாடவண்ணாரும் மாடிக்கொடியும் மண்டி ஓட்டு வாயால் அருந்துகின்றார்கள்.
அந்த சங்கர நாராயண அருளால.
அப்படி அருந்தின மகிமையினாலே
ஆமா ஐயோ
ஐயல் சேந்தி மங்களம் வாராள மாடவண்ணார் மனைவியவா மாடிக்கொடி பெண்ணவளும் சங்கர நாராயணனுடைய அருளாலே
ஏ ஆமா ஐயோ
கொண்டு வந்த திருநீரை
திருநீரா
நல்ல தீர்த்தத்துல போட்டு குடிச்சா.
ஏப்ப தண்ணியில ஓட்டு கரைச்சு குடிக்காப்போ
கரகரன்னு கரைச்சா குடி குடின்னு குடிச்சா.
அந்த சங்கர நாராயண அருளால.
அந்த சங்கர நாராயண ஆவட கோமதி அருளால அன்று மாதம் குளி மறந்து, அன்று மாதம் குளி மறந்து அதுவே கோழி கற்பம் முற்று கோழி மறந்து முற்று கோழி மர முருகாம இருப்பாளோ.
ஆமா ஐயோ கர்ப்பமாகி
ஆடே போடு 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 போடு. அந்த நங்கையவா குழி மறந்த குழி மாறன் மாடிக்கொடி பெண்ணவளும் 40 நாள் கர்ப்பமானா
கர்ப்பமாகிய
ஊரறிய ஒரு மாதம்
ஒரு மாதம்
ஒரு மாதம் 30 நாள்
30
நாடறிய 40 நாள்
40 நாளே
60 நாள் 2 மாதம் 90 நாள் 3 மாதம்.
2 மாதம் 3 மாதம்
ஏ மாடவனார் மனைவியவா மாடி கொடி பெண்ணவளும் 3 நல்ல மாதமாச்சு. முத்து முத்தா வேத்திடுமா, முகத்தில் கலை குடித்திடுமா, கஞ்சி குடி மரக்கால கண்ட பண்டம் திங்கால 4 நல்ல மாதமாச்சு. அவன் நாவு வல்ல உணருதன்பா தலைப்பிள்ள சூழிலா
மண்ணாங்கட்டி எரிச்சாம தும்பா
நாறு தங்க திம்பாளா 5 நல்ல மாதமாச்சு.
மாடிக்கொடி
அங்கம் எல்லாம் தங்க நீரும் அறவை இரு பூரணமா 6 நல்ல மாதமாச்சு. ஆண்டவனே தஞ்சமென்பா அடமாங்காதிம்பாளா
மாடிக்கொடி
7 நல்ல மாதமா இளவுடம்பு சூளாகி அவ அடுத்த அருகே தெரியாம அடுப்பு சாம்ப திங்கால
மாடிக்கொடி
எழுத்த அருகே தெரியாம எரு சாம்ப திங்கால தெருவானுக்கு தெரியாமல் திருச்சாம்பதிம்பாளா. 8வது மாதத்திலே துட்டு முட்டை வருகுதன்பா
மாடிக்கொடி
9 மாதமாச்சு. ஓல போல சொல்லலுதான் அவ 10 மாதம் முற்று பெற்று 10 மாதம் அந்த பைங்கிளியும்
போடு போடு.
10 மாதம் முற்றும் பெற்று 300 நாள் திகழ்ந்திருக்கின்றாள்.
சங்கர நாராயண அருள் ஆலயம்.
அப்படி இருக்க 10வது மாதத்திலே ஒரு கர்ப்பவதி பெண்ணு வீட்டுல இருந்தான்னா அந்த காலத்துல மருத்துவச்சி வருவா வீட்டுக்கு.
அம்மா மருத்துவச்சினா யாரு?
மருத்துவச்சினா குடிமகா.
ஓ குடிமகளா?
அவ கைப்பிடிச்சு பார்த்தானா கணக்கு கரெக்டா இருக்குமா.
இத்தனை மணிக்கு இந்த கிழமையில குழந்தை பிறக்கும்டா.
இப்ப காலம் கம்ப்யூட்டர் காலம், MBBS படிச்சாலும் கம்ப்யூட்டர்ல பார்த்து தான் சொல்ல முடியும்.
இப்ப நேரமும் காலமும் டைம் தப்பிருது.
அவன் 10 மாதம் முற்றும் பெற்று 300 நாள் திகைந்திருக்க
ஆமையா
அந்த வேளையிலே சேந்தி மங்கலத்து மக்கள் எல்லாம் அந்த மாடவண்ணார் மாடிக்கொடிக்கு ரொம்ப ஒத்துழைப்பா நிக்காங்க.
சாந்தி மத்த மக்கள் எல்லாம் எவனை குடிவாக்க முடியாத 10 மாசம் வரைக்கும் பாவம்
ஐயோ பாவம், வெளியூர்ல இருந்து நம்ம தஞ்சமன்னு கூட்டிட்டு வந்திருக்கோமே என்று சேந்தி மங்கலத்து மக்கள் எல்லாம் அவளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து உறுதுணையாக மருத்துவச்சியை அழைத்து வந்து ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
குடிவாக்க வந்தோமா? ஆமோ ஆமா
மருத்துவத்தை கண்டா
அங்கம் பதறி ஆதித்தனலாகனா.
அந்த மாடிக்கொடி பெண்ணானவா,
ஆமையோ
ஏடி அம்மா மருத்துவமே அம்மா என் வார்த்தை கேளடி கேளடியோ,
ஹலோ, மேளக்காரர்கள் மகுடக்காரர்கள் ஒரேடியாக கோயில் பேர் அழைக்கிறார்கள். மேளக்காரர்கள் மகுடக்காரர்கள் ஒரேடியாக அழைக்கிறார்கள்.
எனக்கு வயிறோ நோகுதம்மா, வானாலும் போகுதம்மா, இடுப்போ அறியுதம்மா, ஏடி அம்மா மருத்துவமே எடையதவும் தளருதம்மா, என் குருக்கு அறியுதம்மா, குடல புட்டுங்குதம்மா, நான் இருப்பேனா இறப்பேனா, சாவு வேணா பிழைப்பேனா, சங்கடமா தோணுது. ஏ மருத்துவா,
ஏ மருந்து வச்சு
அடியே இந்த குழந்தையால் எனக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ தெரியலையே,
என்று மாடிக்கொடி
இப்படியெல்லாம் எனக்கு கஷ்டம்னு தெரிஞ்சிருந்தா
நான் சங்கரன் கோயிலுக்கு போயிருப்பானா?
நான் கோவிலுக்கும்
நான் போவே மாட்டேன், நான் கேட்க மாட்டேன், நடக்க மாட்டேன்.
குழந்தை வரமது மாதாந்தம் மாவிளக்கு எடுக்க மாட்டேன், நேர்ந்து தவம் இருக்க மாட்டேன், நெய் விளக்கு எரிக்க மாட்டேன், பிள்ளையே எனக்கு வேண்டாம், என் புருஷனை போதுமடி, கை குழந்தை எனக்கு வேண்டாம், என் கணவன் இருந்தா போதுமடி, மதலை எதை எனக்கு வேண்டாம், மன்னவனே போதுமடி. ஏ மருத்துவம், எனக்கு என்னமோ ஒண்ணு ஆச்சுன்னா என் கணவனை யாரடி பாப்பா?
மருத்துவா யானை கூட ஆச்சுனா குடிவாக்க யார் இருப்பா?
இங்க வாசல்ல நின்று கொண்டு மாடவண்ணாரோ ஏ சங்கர நாராயணா, ஆவட கோமதி அம்மாள உன் அருளால என் மனைவி கர்ப்பமா இருக்கா, அவளுக்கு என்னமோ ஆயிடக்கூடாது
அம்மா ஏ கோமதி அம்மா, ஏ ஆவட ஆகிடக்கூடாது என்று.
என்று கணவன் ஒரு பக்கம் கும்பிடுதார், கணவனுக்காக மனைவி ஒரு பக்கம் கும்பிடுதா.
ஆமா, அங்க அவரு கூப்பிடுறாரு. ஆமா,
அந்த வேளையிலே செம்பர குடும்பன் மனைவி செல்லவள்ளி அவளும் 10 மாத கர்ப்பம் அங்க இருக்கா.
அவளும் கர்ப்பமா இருக்கா, அப்பா.
சேந்தி மங்கலத்துல
ஆமா, ஐயோ
அவ வயித்துல ஆவட கோமதி பிறக்க போற அந்த சோனமுத்தம்மா.
ஆவட கோமதி வந்து பிள்ளையா பிறக்க போறா,
ஆமா, இங்க ஐயா தடிவீரசாமி மாந்திரமூர்த்தி வாசமுத்து பிறக்க போறார்.
அவர் பிறக்க போறாரு. ஆமா ஐயா,
அப்ப மருத்துவச்சி பெண்ணானவ நீங்க அஞ்ச வேண்டாம், அலைய வேண்டாம், அந்த ஆவட கோமதிய மனசுல நினைச்சுக்கோங்க என்று முக்காலியை எடுத்து போட்டா, உத்தரத்திலே கயத்தை போட்டா.
ஆமா ஐயோ, மலைய வேண்டாம், நீங்க நாராயண நினைச்சுக்கோங்க. முகட்டில கைத்த போட்டு ஆமையா
கயத்தை பிடிச்சுக்கோங்க, கடவுளை நினைச்சுக்கோங்க.
கடவுளெல்லாம் தியானம் பண்ணிக்கோங்க.
நாற்காலியை எடுத்து போட்டா, நடகூடத்தில் கயத்தை போட்டா.
போட்ட
மாடவண்ணார் மனைவி மாடிக்கொடி அவ கயறதைத்தான் பிடிக்கால.
மாடி கொடி பிடிகால.
மாந்திரமூர்த்தி தருவீரா இந்த மாந்திரமூர்த்தி தருவீரா சல்லடமா இந்த மாயாண்டி சுடர முந்த சுவாமி. ஐயகாங்கு கச்ச சல்லேடமா கையேறுவா வல்லையமா சல்லேடமா.